காவல்துறைக்கு கடிவாளம், காரணமின்றி கைது செய்வது சட்டவிரோதம், கைதுக்காக காரணத்தை எழுத்துப்பூர்வமாக தருவது கட்டாயம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்தியாவில் இனி எந்த ஒரு நபரும் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டாலும் அவர் எதுக்காக கைது செய்யப்படுகிறார் என்பதை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். அப்படி காரணம் கூறாமல் கைது செய்யப்பட்டால் அது சட்டவிரோத நடவடிக்கையாக கருதப்படும். குறிப்பிட்ட நேரத்துக்குள் காரணத்தை தெரிவிக்க தவறினால் அதன் பிறகு கைதான நபர் நீதிமன்ற காவலில் வைக்க மேஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டாலும் கூட அது செல்லாது என உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று கார் விபத்து தொடர்பான வழக்கு ஒன்றில் அளித்த தீர்ப்பின்படி இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் எந்த நபராக இருந்தாலும் அவர் எதற்காக கைது செய்யப்படுகிறார் என்ற காரணத்தை போலீசார் எழுத்துப்பூர்வமாக கட்டாயம் வழங்க வேண்டும் என தீர்ப்பளித்துள்ளனர். கைதுக்கான காரணத்தை தெரிவிக்காமல் ஒருவரை தன்னிச்சையாக கைது செய்வது சட்டவிரோத நடவடிக்கையாகும். கைது நடவடிக்கைக்கான காரணத்தை தெரிந்து கொள்வது அரசியலமைப்பு சட்டம் 22 பிரிவின் கீழ் ஒருவரின் அடிப்படை உரிமையாகும். இது வெற்று சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்படும் சடங்கு கிடையாது. நாட்டில் பின்பற்றப்பட்டு வரும் அனைத்து சட்டப்பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்படும் அனைத்து நபர்களுக்கும் இது பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல கைது செய்யப்படும் நபருக்கு புரியும் மொழியில்தான் கைதுக்கான காரணம் குறித்து எழுத்துப்பூர்வ தகவல்கள் வழங்கியாக வேண்டும். எனினும் அவசர காலநிலைகள் மட்டும் வாய்மொழி வாயிலாக தெரிவித்துவிட்டு கைது செய்யலாம். ஆனாலும் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துவதற்கு 2 மணி நேரங்களுக்கு முன்பே எழுத்துப்பூர்வ காரணம் தெரிந்திருக்க வேண்டும். அவ்வாறு தெரிவிக்க தவறியிருந்தால் கைதான நபருக்கு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற காவல் வழங்கியிருந்தாலும் கூட அந்த உத்தரவு செல்லாது என அறிவிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெளிவாக அறிவித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த துறையின் தன்னிச்சையான அதிகாரத்தை கட்டுப்படுத்துவதோடு தனிமனித உரிமையை பாதுகாக்கும் என சமூக ஆர்வலர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.